ஆங்கிலேயர்கள் மசாலா பொருட்களுக்காக, குறிப்பாக மிளகுக்காக இந்தியாவுக்கு வந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்னைய வரைக்கும் அந்த ஸ்பைசஸை நாம் ஏற்றுமதி பண்ணுறதுல நம்பர் ஒன்னாக இருக்கிறோம். இந்தியாவில் சுமார் நூற்றி ஒம்பது வகையான மசாலா பொருட்கள் இருக்குது. இதில் எழுபத்தஞ்சு வகையான மசாலா பொருட்களை வந்து உலகத்தில் கிட்டத்தட்ட எல்லா நாடுகளுக்குமே நாம் ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு மசாலா பொருட்கள் ஏற்றுமதி தரவு வந்திருக்குது. பார்க்கும்போதே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கிட்டத்தட்ட பதினோரு லட்சத்தி பத்தாயிரம் டன் அளவுக்கு நாம் அதை ஏற்றுமதி பண்ணியிருக்கோம். வேல்யூ பார்த்தீங்க அப்படின்னா நாலு பில்லியன் டாலர் கிட்ட, அதாவது three point nine five billion dollar அளவுக்கு நாம் மசாலா பொருட்களை உலகத்தில் எல்லா நாடுகளுக்கும் ஏற்றுமதி பண்ணியிருக்கோம். இது போன வருஷத்தை விட, அதாவது அதுக்கு முந்தின வருஷத்தை விட பதினோரு சதவீதம் அதிகம். இந்த மசாலா பொருட்களை பொறுத்தவரையில் நம்பர் ஒன்னாக இருக்குது வரமிளகா, சிவப்பு மிளகான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுதான். அது போக குமின், சீரகம், டர்மரிக், மஞ்சள், கொத்தமல்லி, ஏலக்காய், மிளகு, இஞ்சி, பூண்டு இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான மசாலா பொருட்கள். இதனோட ஏற்றுமதி வந்து இந்த கொரோனா காலகட்டத்துக்கு அப்புறம் ரொம்ப பயங்கரமாக வளர்ந்துட்டு இருக்குது. அந்த வளர்ச்சி அப்படின்றது சிங்கிள் டிஜிட்லேருந்து இப்போ டபுள் டிஜிட்டுக்கு போயிருக்குது. பதினோரு பர்சன்டேஜ் வளர்ச்சிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஏற்றுமதியில் ஒரு ரெண்டு பர்சன்டேஜ் மூணு பர்சன்டேஜ் அப்படின்னாலே அது பல மில்லியன் டாலர்களை தரக்கூடிய ஒரு பிஸ்னஸாக இருக்கும். ஆனால் பதினோரு பர்சன்டேஜ் வளர்ச்சின்றது ஒரு அபாரமான வளர்ச்சி. ஸோ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, மசாலா பொருட்களுக்கான ஏற்றுமதி அப்ட்ரெண்ட்லேயே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படியே கொஞ்சம் டவுன் இருந்தால் கூட கீழே விழாது. வளர்ச்சி இந்த வருஷம் பதினோரு பர்சன்டேஜ் இருந்ததுன்னா அடுத்த வருஷம் ஒரு ஒம்பது பர்சன்டேஜ் இருக்கும், அவ்வளோதான் இருக்குமே ஒழிய அப்படியே கீழே விழாது. ஸோ இது வந்து நமக்கு இண்டிகேட் பண்ணுறது என்னென்னா, மசாலா பொருட்கள் ஏற்றுமதி வாய்ப்பு அப்படின்றது அடுத்த ஒரு ஒன் டிகேடுக்கு, ஒரு பத்து வருஷத்துக்கு வந்து ஒரு பிரகாசமாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதில் நாம் பார்ட்டிசிபேட் பண்ணும்போது பெரிய அளவில் ஏற்றுமதி பண்ணலாம். ஸோ மசாலா பொருட்கள் ஏற்றுமதி அப்படின்னு உடனே ராவாக நாம் ஸ்பைசஸை ஏற்றுமதி பண்ணுறது, இல்லை எல்லோரும் பண்ணுற மாதிரி சாம்பார் பொடி, ரசப்பொடியை பண்ணுறது, இதையெல்லாம் விட்டுட்டு ஒரு யூனிக்கான ப்ராடக்ட், பெரிய அளவில் காம்படிஷன் இல்லாத ஒரு ப்ராடக்டை சூஸ் பண்ணணும். அந்த மாதிரி சூஸ் பண்ணி ஒரு சரியான பிளண்டை நாம் க்ரியேட் பண்ணி அதை மார்க்கெட் கொண்டு வந்தோம் அப்படின்னா அது மிகப்பெரிய அளவில் சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்மளோட ஓன் பிராண்டை கூட நாம் கொண்டு போகலாம். இன்றைக்கி இருக்கக்கூடிய சக்தி மசாலா, ஆச்சி மசாலா பிராண்டு மாதிரி நம்மளோட பிராண்டும் உலகத்தில் உலகம் முழுவதும் அது வந்து பிரகாசிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அது கொஞ்சம் மெனக்கடணும். நம்ம இன்றைக்கி ஏஐ டூல்லாம் யூஸ் பண்ணி நாம் இந்த மாதிரி ஸ்பைசஸ் இருக்குது, இதை வச்சு என்ன பிளண்ட் தயாரிக்கலாம், இல்லை இதில் என்ன வேல்யூ ஆட் பண்ணலாம், எதுக்கு எந்த நாட்டில் தேவை இருக்குது அப்படின்னு கொஞ்சம் ரிசர்ச் பண்ணாலே போதும். நம்ம அதிலேருந்து ஒரு ரெண்டு மூணு நாள் கொஞ்சம் டெடிக்கேட்டிவாக நாம் உட்காந்து ரிசர்ச் பண்ணாலே ஒரு அருமையான ப்ராடக்ட்டை கண்டுபிடிக்கலாம். ஸோ அதை நாம் ஏற்றுமதி கொண்டு வரும்போது பெரிய அளவில் நாம் பல கோடிகள் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக நம்ம நிறுவனம் வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.